அன்பிலே சரோகள் அனைவருக்கும் இனிதான திங்கள் பொழுதின் மகிழ்வான காலை உற்சாக வணக்கம், வணக்கம், வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இந்த நொடி வரைக்கும் எங்களுடைய பேச ஆரோக்கியத்தில் உட்கார வச்ச கடவுளுக்கும் மனமார்ந்த நன்றி பகிர்ந்து இன்று அனைத்து நல்ல தினங்களை கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்கும் எனதான வாழ்த்துக்களையும் கூறியபடியே இன்று மூன்றாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ஒரு வெள்ளி அல்ல திங்கள் காலை நேரலை பொழுதோடு இணைந்திருக்கணும். வெள்ளி அந்த இதில் இருக்குது இப்போ. அதற்குள் வெள்ளி போ சனி போய் ஞாயிறு போய் திங்கள் ஆயிட்டது. சரி, வழமை போலவே இன்று ஒரு சிறப்பான ஒரு நாளாக சிறப்பான நேரமாக அமையவிருக்கின்றது. ஆகவே அன்பான உறவுகள் வந்து உங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். அது என்னவென்றால், இவ்வளவு காலங்கள் ஓடி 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 ஐயா தொடர் பணியுடன் இணைந்திருந்த ஐயாவிற்கு முதல்ல நன்றியை கூறியபடி ஆன்மீக பால பாரம் அறுநூறை எட்டி பிடித்திருக்கின்றோம். இன்றைய பொழுது மிக சிறப்போடு இணைந்த இத்த அத்தனை உறவுகளுக்கும் நன்றி. அதே நேரம் ஒவ்வொரு வாரமும் ஓடோடி வந்து தன் பணியை ஆற்றிக்கொள்ளும் மதிப்புக்குரிய ராமநாதன் குருக்களையா அவர்களுக்கு எங்களது நன்றியை கூறிக்கொள்கின்றோம். ஆன்மீக பாலத்தை தொடர்ந்து வருகின்றது மும்மத சிந்தனை நேரம் தொகுப்போடு தமிழ் ரக்கா. தொடர்ந்து நாங்கள் யோகாவும் பயிற்சியும் தொடர்ந்து பொறிச்சொல் பத்து மணிக்கு எண்ணப்பறவை தொகுப்போடும் கே சர்மா அண்ணா அவர்கள். அதனைத் தொடர்ந்து வருகின்றது அறிவு கலைஞர் தொகுப்போடு ஜெயா நடேசன் அவர்கள். இவைகள் இன்றைய நாள் நிகழ்வு நேரலை நிகழ்வுகளாக இருக்க மாலை நேர நிகழ்ச்சியில் வழமை போலவே இடம்பெற்றுக் கொள்ளும். வணக்கம் ஐயா, வாருங்கள். வணக்கம் தமிழ்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். வாக்குண்டாம் நல்ல வளமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி உடங்காது பூக்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சாருவா தமக்கு என்று சொல்லி நடாமோகனுக்கும் உங்களுக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற நல்ல அன்பு உங்களுக்கும் முதல் முதல் இன்னைக்கு ஆரம்பத்துல நம்மளோட தவமலர் அம்மா வந்திருந்தாங்க.
திருமே தும்பிக்கையான் பதம் தப்பாம சார்வார் தமக்கு.
அவங்களுக்கும் அதாவது நல்லாரை காண்பதும் நன்று அப்படி என்று
வணக்கம் ஐயா.
நல்லா சொற் கேட்பதும் நன்று.
சொல்லிக்கொண்டு இன்றைய நிகழ்ச்சியை நாங்கள் ஆரம்பிப்போம். வருபவரை எல்லாரையும் வரவேற்றுக் கொள்வோம். நான் ஒரு சின்ன பத்திரிகை ஒன்று அடிச்சேன்.
ஓ, ஆன்மீக பாலம் வாரம் அறுநூறு.
ஆஹ் அழகா இருக்கிறது ஐயா உங்களுடைய ஆன்மீக பாலம்.
ஓ, கொஞ்சம் மேல உயர்த்துங்க ஐயா.
ஆ வாரம் கொஞ்சம் மேல உயர்த்தணும் ஐயா.
சரி, வாசிங்க.
ஆ வாரம் அறுநூறு nadamohan பாணி. ஆ ராமநாத குருக்கள் ஐயா, மிக சிறப்பு ஐயா, அழகாக இருக்கிறது. நிறைந்த வாழ்த்துக்கள். அறுநூறாவது உங்களுடைய ஆன்மீக பாலத்திற்கு மிக்க மிக்க வாழ்த்துக்களை கூறி ஐயா இன்னும் தொடர வேணும் என்று கூறியபடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏன்னு கேட்டாமா எந்த
நன்றி, வணக்கம் பாணி.
மிக சிறப்பா, மிக மிக நன்றி அக்கா, நன்றி ஐயா.
ஒரு கா
அதுல நடான்னு போடுங்க, டாவண்ணா பக்கத்துல சரி. ஆ, மிக சிறப்பு.
பக்கத்து nadamohan இழுக்கணும் இழுக்கணுவா சரி.
ஆ, பத்திரிகைக்கு ஆ பத்திரிகை வைத்த ஐயா அழைப்பினை ஏற்படுத்துகின்றார். மிக சிறப்போடு மிக அழகாக இருக்கின்றது.
அதாவது ரெண்டாவது தவமலர் அம்மா போயிட்டாங்களா?
ஆ ம் அவர் போய் கேட்டுக்கொண்டிருப்பார்.
சரி, இந்தாங்க. முதல் முதல்ல ஆரம்பத்துல
இல்ல இருக்கிறேன் ஐயா.
ஆ சரி, இருக்கிறார் இருக்கிறார்.
எல்லாருக்கும் இனிப்பு இனிப்பு பதார்த்தத்தோட லட்டு,
Okay okay.
ஆ பாருங்கள் ஐயா. ஆ சாப்பிடு நிச்சயமா மிக்க நன்றி ஐயா.
ஆ ஆ நன்றி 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 ஐயா.
நன்றி ஐயா.
எடுத்துக்கொண்டோம்
லட்டு.
ஒரு லட்டு எடுத்து பிள்ளையாருக்கு வச்சேன்.
எடுத்துக்கொண்டோம். ஆ
ம் நல்லது.
ஆறு லட்டு, நம்பர் ஆறு இன்னைக்கு.
ஆ
அறுநூறுன்னா ஆறு, ஒன்று எடுத்து பிள்ளையாருக்கு வச்சேன், பாக்கி அஞ்சு இருக்கு.
ஆ மற்ற எல்லாம் எங்களுக்கு. நன்றி நன்றி, எடுத்துக்கொண்டோம்.
நன்றி ஐயா, நன்றி.
அன்புக்கு நன்றி.
அதாவது சில சில பொருட்கள் பார்த்தாலே பசி தீரும்.
மகிழ்வாக இருக்கிறது. ஆம் ஆம், மகிழ்ச்சி
ஆமா.
உண்மைதான் ஐயா.
ம்.
ம்.
ஆனால் அ,
அதுல ஆரம்பத்துல பத்திரிகை காட்டி இனிப்பு காட்டிட்டேன். இனி உங்களோட வாழ்த்துக்கள் எல்லாம் உங்களோட வாயிலிருந்து நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பெற்ற அறுநூறு வாரங்களாக கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்.
வர வேணும்.
அதெல்லாம் நாங்கள் இது வந்து எம் கடன் பணி செய்து கிடப்பதாக nadamohan ஐயா ஆரம்பிச்சு வச்சவர் இன்னைக்கு வளர்ந்து பெரிய மரமா இருக்கு. இனி காய்க்கோடும் பழுக்கோடும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய நாளை நாம் நல்லபடியாக எல்லா நிகழ்ச்சியும் ஆரம்பிப்போம். வாங்கோ.
நன்றி. ஆ
நன்றி ஐயா, நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் ஐயா.
நன்றி அம்மா, நன்றி. வாங்க வாங்க வாங்க.
நன்றி.
இப்ப நேற்று வந்து
ஆம்.
சித்தி விநாயகர் அந்த ஹரோ பிள்ளையார் கோயில்ல நேத்து மங்க அந்த இது வருஷாபிஷேகம் சொல்லுவாங்களா,
ம்.
அதுக்கு போயிருந்தேன் நேற்று காலையில இருந்து. நேற்று சுக்கிர பகவான் துலா ராசிக்குள்ள சஞ்சரிக்கிறதுனால நான் அங்க போன உடனே எனக்கு நவக்கிரக ஹோமம் கொடுத்தாங்க.
<clears throat> ஓகே.
அதுல ஆயிரத்தெட்டு தடவை சுக்ராய சுக்ராய சொல்லி சுக்கிரனுக்கு நல்லா ஹோமம் பண்ணினேன்.
ஆ.
இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் குறைவில்லாது நிறைய சுக்கிர கடாட்சத்தை கொடுக்க வேண்டும் என்று.
<clears throat> நன்றி நன்றி ஐயா. ம்.
அதுக்கு பிறகு சாயந்தரம் ஒரு நிகழ்ச்சி, துளசி இருக்குதானே வீட்டுல துளசி செடி, அந்த துளசி செடிக்கு நேற்று கல்யாணம்.
ஆம் ஆமாம். <laughs> அதுக்கும் கல்யாணமா? ஆ, மாப்பிள்ளை யாரு?
ஆமா ஆமா, அது ஒரு கதை.
அ,
மகாவிஷ்ணுவாகப்பட்டவர் மகாவிஷ்ணுவாகப்பட்டவர் துளசியை விரும்புறார்.
ம். ஆ
அப்ப துளசியை விரும்பினோன்னா இதுக்கிடையில ஒரு அரக்கன் ஒரு அரக்கன் வந்து அதான் அப்போ அவரை ஒளிய வச்சுட்டு
ஆ எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு ஆள் வந்து சேரும். அரக்கி அல்லது அரக்கன். ஆ. வில்லன் வில்லன். ஆ.
அவரை அவன் வந்து இவளோட இவளை கல்யாணம் பண்ணி கொண்டு இருக்கிறார்.
<laughs> அதான் வில்லன். ஆ.
அப்ப சிவபெருமான் வந்து இவனை எப்படியா சம்ஹாரம் செய்யணும்னு சொல்லி அந்த அரக்கனை சம்ஹாரம் செய்கிறார்.
<chuckles> ஆ.
அப்ப துளசி வந்து மகாவிஷ்ணுக்கு சாபத்தை போடுறார். இத்தனை வருஷமா நீ என்னை ஏமாத்திட்ட அப்படி சொல்லி சாபத்தை போட்ட உடனே
ம்.
மகாவிஷ்ணு அவளுக்கு சாபத்தை போடுறான்,
ஓ!
நீ கங்கை கரையில போய் துளசி செடியாக இருக்க கடவுது.
ம்.
அப்ப அந்த வில்லன்ற பேரு சங்ககர்ணன்.
ம்.
அவன் உடம்பெல்லாம் உருகி போய் எலும்பு இருக்குத்தானே, அவளும் சங்காக அந்த அவ இருக்கிற ஆத்துக்குள்ளேயே அவன் முளைக்க ஆரம்பிச்சான்.
ம்.
அதனாலதான் இந்த சங்கு வச்சால் துளசி வைக்க வேணும். சங்கு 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 வந்து இப்ப எல்லாரும் வீட்டுல வைக்கிறாங்க.
ஆனா இவர் சாபம் போட்டாலும் ஐயா, குளக்கரை தண்ணி கரையில ரெண்டு எல்லாரும் வீட்டு முன்னிலையும் இருக்கிறது துளசி தானே இந்தியாவுல கூடுதலாக.
துளசி தான். அதாவது துளசி, ஆமா, துளசி வந்து சர்வ வியாதி நிவாரணம்.
ம், ம்.
என்ன உடம்பு சுகம் இல்லைன்னா ஒரு இலையை பிடிச்சி தண்ணிக்குள்ள போட்டு தண்ணி குடிச்சால் திருப்பதியில பாருங்க, எந்த நேரம் கோவில தீர்த்தம் கொடுப்பாங்க, துளசி தீர்த்தம் தான்.
ஓ! துளசி தீர்த்தமா?
அப்ப அதுல முகப்பரு இருந்தாலும் அதை அப்படி கையால உருட்டி போட்டு முகத்துல தேய்ச்சி விட்டா அந்த பரு அப்படியே போய்விடும்.
<coughs> துளசியிலேயா?
ஆமா, சர்ம ரோ சர்மம் சர்மத்தில் உள்ள ரோக நிவாரணம், உடம்பு உள்ளுக்கு உள்ள வியாதி நிவாரணம்.
ஆ, ஓகே, ஓகே.
இப்ப இல்லாம டெப்லெட்ஸே அடிச்சு விற்கிறாங்க, துளசி டெப்லெட் சும்மா வாயில போட்டு தண்ணி விட வேண்டியதுதான்.
ஆ. துளசி. ஓ! ஆ, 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 ஆ.
இப்படியாக துளசியுடைய நேற்று கல்யாணத்தை பண்ணி வச்சு சீரும் சிறப்புமா தரிசனம் பண்ணிட்டு இரவு பதினொன்று மணி ஆச்சு. நல்ல கூட்டம் வந்திருந்தது.
ம்.
பஜனை எல்லாம் பாடி விஷ்ணுதாசெல்லாம் பாடி
இதுல அ ஜெயந்தி பாலா அவர்கள் ஐயா, அவர் இருபத்தி ஏழாம் தேதி லேட்டாக தான் போட்டிருக்கிறார்.
சிறப்பாக.
எப்படி என்றால், இனிய காலை வணக்கம் திருமதி வாணி மோகனராமன் குருக்கள் ஐயா. ஆலயங்களில் சாதாரணமாக நூல் கட்டும் பொழுது கை மணிக்கட்டில் குருக்கள் ஐயா நூலை கட்டிவிடுவார். ஆனால் கௌரி காப்பு நூலை ஏன் மேல் கைகளில், இங்கே மேலே தானே கட்டுகிறார்கள், இதன் காரணத்தினை சொல்லுவீர்களா என்று கேட்டிருக்கின்றார் ஜெயந்தி பாலா அவர்கள்.
அதாவது அம்மா, இந்த இதுதான் கேதாரகௌரி நூல்.
ஆ. ஆ.
எல்லா நூல்களையும் கல்யாணம் கட்டும் போதும் பெண்களுடைய இடது கையில கட்டி விடுவாங்க.
ம்.
ஆனால் கேதாரி கௌரி விரத நூலை கட்டும் போது இந்த இடம்
ஓ, மேல.
ஹிருதயம் ஹிருதயம் சிரசு சிகை கவச்சம் பாருங்க.
ஓ.
மகாவிஷ்ணு பூஜை பண்ணும்போது ஜெபம் பண்ணணுமா. இந்த முகத்துல ஏழு வித எட்டு விதமான விஷ்ணுனுடைய அனுகிரகம் இருக்கம். கேசவ நாராயண மாதவ கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா, இங்க வந்து ரிஷிகேசம்.
ஓகே.
இது இந்த எல்லார உடம்புலையும் இந்த அங்கங்கள்ல இந்த இடங்கள்ல ஒவ்வொரு சக்தி இருக்கு.
ஆ.
இப்ப இதுல அந்த ம மணிக்கட்டுன்னு சொல்ல முடியாது, அதுக்கு மேலே தோள்பட்டையிலிருந்து இந்த இந்த முட்டுக்குள்ள கட்டி விட்டால் அந்த நூலுக்கு ஒரு நாளும் தீட்டுப்படாது.
<clears throat> ஓகே. ஆ.
தீட்டுப்படாதுன்னு இப்ப சொந்தக்காரங்கள் துக்கத்துக்கு போயிட்டு உங்க வீட்டுக்கு வருவாங்க, நீங்களும் பஸ்ல போவீங்க.
ஆ.
தெரிஞ்சும் தெரியாமலும் சில தீட்டுகள் எங்களை தொடும் தான்.
ம், ம்.
சிலதை நாங்கள் தேடி போய் தொடுவோம், சிலது எங்களை தேடி வந்து தொடும். என்ன இந்த இடத்துல கட்டி விட்டால் அதுல ஒன்றும் இல்லை.
ம், ம்.
அப்ப அதுல சும்மா சில பேர் கட்டி விட மாட்டாங்க. ஒரு சின்ன அரைப்போடு காசு, சின்ன பென்டன் இதையும் சேர்த்து கட்டி விடுவாங்க.
ஆ.
இந்த நாதஸ்வர வித்வான் எல்லாம் பார்த்துருக்கீங்களா? இங்க கட்டியிருப்பாங்க.
ம், ம்.
இந்த இடம் அந்த மனிதன் அங்கங்களிலே ஒவ்வொரு அங்கத்திலையும் லட்சுமி, குபேரன், இந்திராதி அஷ்டதி தேவதைகள் உடம்புலே வசிக்கிறார்கள். அதனால்தான் சில பேருக்கு இந்த தலையிடி வந்தா விபூதி எடுத்து இந்த இடத்துல கொஞ்சம் இப்படி தொட்ட உடனே அந்த தலைவலி நிக்க பார்க்கும்.
ம்.
மந்திரமாவது நீரு, வானவர் மேல நீர். நான் இந்த கொஞ்சம் கேதார கௌரி நூல் வச்சிருக்க, யாராவது சில நேரம் வந்து கேட்பாங்க, ஐயா எனக்கு கட்ட முடியாம போச்சு, நான் கோயிலுக்கு போக முடியாம போச்சுன்னா வந்து கேட்டாங்கன்னா உடனே நான் இதை கொடுத்து கட்டி விடுறது பாவம். ஏன்னா எங்க இருந்தாலும் அம்மா ஒரு நூல் மனசுல கட்டி விடும் போது
ஆ, ஆ.
அவங்களுக்கு ஒரு ஆறுதல் இல்லையா? ஒரு டாக்டர்கிட்ட போ
ஐயா பற்றி அண்மையில் ஒருவர் ஒரு அண்ணா சொல்லியிருந்தார். ஆம், இந்த பல சாத்திரிமார்கள் பல ஜோசியக்காரர்கள் இப்படி இருக்கிறார்கள் தானே. ஆனால் அவர்களெல்லாம் ஒரு எதிர்பார்ப்புடன் செய்கிறது. ஒரு சின்ன ஒரு பிள்ளைன்ற ஒரு குறிப்பை கொடுத்தாலே இந்த பரிகாரம் அது எங்கேயோ எல்லாம் போய் சேருமா, அது அதை செய்யுங்க இதை செய்யுங்கண்டு. ஆனால் ராமநாத குருக்கள் ஐயா அவர்கள் எதையும் எதிர்பார்ப்பதும் இல்லை. அவர் அப்படி உங்களால் என்ன முடியுமோ ஒரு சுக்கிரனுக்கு விளக்கு இவ்வளவுதான் சொல்லுவார், அதை நாங்கள் செய்கின்றோம் என்று சொல்லி பெருமையாக சொல்லியிருந்தார் ஐயா. நான் மற்றவர்கள்ட்ட போனால் தங்கள்கிட்ட பணம் இல்லாட்டாலும் அது செய்யும்படி நிப்பாரலாம், தாங்களும் எதிர்பார்ப்பாரலாம் பெரிய அள அளவு தொகை எவ்வளோன்ட்டு சொல்லி மிக ம்.
என்னுடைய எட்டு வயசுல இருந்து இந்த சுக்கிர வழிபாடு ஆரம்பிச்சதம்மா.
ஆ.
இன்னைக்கு கோடிக்கணக்கில் நேத்து நேத்து நான் காலையில பதினெட்டு விளக்கு வச்சேன் சுக்கிர பகவானுக்கு. நான்
ஓ வீட்டை ஆ.
வீட்டுல ஏன்னு கேட்டாக்கா நேற்று தான் காலையில ஏழரை மணிக்கு அந்த சுக்கிர பகவான் துலா ராசிக்குள்ள போறார்.
என்ன சின்ன சுட்டி விளக்குல வைக்கிறதா ஐயா, அல்லது கேண்டில் வச்சாலே ஓகேயா?
ஆமா, நான் கே நான் கேண்டில் விளக்கே வச்சிருவேன்.
கேண்டில் விளக்கு ஓகே. ஆ.
இன்றைக்கு மத்தியானம் பதினெட்டு வைக்கணும். ஏன்னு கேட்டாக்கா இன்றைக்கு இந்த தெலுங்கு பஞ்சாங்கம் இருக்குத்தானே, அவங்களோட பஞ்சாங்கப்படியம்மா இன்னைக்கு கார்த்திகை சோமவாரம்.
ஆ. ஆ. ஓகே.
ஏன்னா இந்த பஞ்சாங்கம் ரெண்டு இருக்கு. ஒண்ணு வந்து சூரியனை வச்சு பார்ப்பது, ஒண்ணு சந்திரனை வச்சு பார்ப்பது.
ஆ.
இந்த சாந்திராயணம் சூர்யாயணம் சொல்லி ரெண்டு அயனம் இருக்கு. அயனம் என்றால் எங்களுக்கு இருக்கு தட்சிணாயனம் சொல்லுவாங்க தானே, அது மாதிரி உத்தராயணம் சொல்ற மாதிரி அவங்களுக்கு இப்ப அவங்களுக்கு கார்த்திகை மாசம்.
ஆ.
இப்ப எங்களுக்கு கார்த்திகை மாசம் வரும்போது அவங்களுக்கு மார்கழி மாசம் வந்துடும்.
ஆ. ஆயிரம். ஓகே.
அப்ப இப்ப இப்ப நேத்து அந்த துளசி பூஜை செய்யவும் காரணம் கார்த்திகை மாசத்து துவாதசி.
ஆ.
நாங்கள் முன்னுக்கு பின்னுக்கு செய்தாலும் அந்த திதி நட்சத்திரம் எல்லாம் ஒன்றுதானேம்மா.
<clears throat> ம், ம், ம்.
துவாதசி என்பது நேத்து, இன்னி திரையோதசி. அப்ப அவங்களுக்கு இந்த இந்த பிரதோஷம் இன்னைக்கு அவங்களுக்கு ரொம்ப விசேஷம். கார்த்திகை மாசத்துல வார இண்டி பிரதோஷம். இன்னைக்கெல்லாம் அந்த தெலுங்காக்கள் வீட்டுல எல்லாம் சிவனை வச்சு அபிஷேகம் பண்ணி சிவ சகஸ்ரநாமம் திரியம்பகம் ஜபிச்சு நிறைய சொந்தக்காரங்களை எல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு விருந்தோம்பல் செய்வாங்க.
ஆ. ம், ம்.
அப்படி இந்த நட்சத்திரங்களை பார்க்கறதும் திதிகளை பார்க்கறதும் யோகங்களை பார்ப்பதும் இதெல்லாம் பார்த்து இனம் இன ஒற்றுமைக்காக பந்து ஜனம் எப்பவுமே உண்டி உண்டி என்பது சாப்பாடு, இனபந்துக்கள் எல்லாம் ஒற்றுமையா சாப்பிட்டு கொண்டிருந்தாலே சந்தோஷம் தானேமா.
ஆ. இந்த ராசி பலங்கள் எப்படி, கிரக நிலைகள் எப்படி இருக்கு? எல்லா ராசிகளுக்கும் ஓகே இருக்கா?
அதாவது நேற்று காலையிலேருந்து இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஆயிரம் குற்றங்கள் ஆயிரம் தோஷங்கள் இருந்தாலும் ரொம்ப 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 யோக போகங்களை இந்த ஒன்றரை மாசம் ரெண்டு மாசத்துக்குள்ள கொடுக்க வேணும்.
ஆ.
அப்படி கொடுக்கிற நேரம் கல்யாணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கு நல்ல கல்யாணம், விவாகங்கள், வீடு வாங்குவது, இதுக்கு ஒரு நிகழ்ச்சி நான் போட்டு நான் இங்க பாருங்க பன்னெண்டு ராசிக்கு போட்டிருக்கேன்.
ஆ. மேடபடவம் மிதுனம் கடகம். ஆ. என்னது ஐயா சொல்லுங்க ஒரு தரம்.
இந்த குரு பகவான் கடக ராசியில இருந்து கொண்டு பார்க்கிறார் பாருங்க.
ஆ.
மகர ராசியை பார்க்கிறார், மீன ராசி
மேல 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 எடுங்க ஐயா. ஆ ஓ ஓகே.
மீன ராசியை பார்க்கிறார், விருச்சிக ராசியை பார்க்கிறார்.
ஆ.
இந்த பார்வை விழும் ராசிகளுக்கு நிறைய யோகம். சில நேரம் டாக்டர் படிச்சு கொண்டிருக்கிறவங்களுக்கு பெரிய பதவி கிடைக்கும்.
ஓகே. ம்.
வீடு இல்லாம இருக்கிறவங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய பேங்க் லோன் ஃப்ரீயா கிடைக்கும். அப்ப தடைப்பட்ட விவாகம், ஏற்கனவே ஒரு பேசிய கல்யாணம் முடிவெடுக்காம சில நேரம் இருக்குதானே, நிறைய விஷயங்கள் பேசும்போது ஒன்று தடையா இருக்கும், சீதனமோ பொருளோ ஏதாவது ஒன்று. அப்ப இந்த நேரம் அந்த மனக்கலக்கம் நீங்கும்.
ம். ஓகே. ஆ.
அதுதான் இப்படி போட்டு கீழே இத்தனா பார்வை இத்தனா பார்வைன்னு போட்டிருக்க. இப்ப இந்த நேரங்களிலே அதிர்ஷ்டங்கள் எம்மை தேடி வரும்.
ஓகே. ஆ.
அதிர்ஷ்டம் சொல்லியாச்சானா முப்பது வருஷத்துக்கு முந்தி எப்படி இருந்தோம் ஒருக்கா சிந்திச்சோமானால், இப்ப கல்யாணம் கட்டியிருப்போம், புருஷனை கூட்டிக் கொண்டு ஹனிமூனுக்கு போயிருப்போம், அங்க ஊரெல்லாம் சுத்தி இருப்போம்.
ம். ம்.
அப்ப எப்படி யோகங்கள் சந்தோஷத்தை கொடுத்ததோ, இப்ப போன பதினெட்டாம் தேதி பிறகு அதை விட சிறப்பாக வரக்கூடிய நேரமாக இருக்கிற இதை நாங்கள் பயன்படுத்தி கொள்ள வேணும்.
சரி. நன்றி. நகுலாஸ்வரன் வணக்கம். வாங்க.
இனிய காலை உற்சாக வணக்கம் வாணிமோகன் ஐயா வணக்கம்.
ஓ! குரல் சரி வந்துட்டு வாங்க.
வணக்கம் வாங்கோ
ஆமா, என்னுடைய குரல் போயிட்டது ஐயா.
சரி. இப்ப இந்த குரலுக்கு இருக்கிறீங்களோ, அதுக்கு நன்றிய சொல்லுங்க கடவுளுக்கு.
அ, அதுக்கு நன்றியை சொல்லுவோம். இவ ஐயா உங்களோட நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். வா வாழ்த்துக்கள். அஹ், எல்லா நேரம் இணைய முடியாத சூழல் இருக்கிறது தான். உம், அஹ், என்னென்றால் ஐயா, நீங்கள் சொன்ன அந்த சுக்கிர வழிபாடு அஹ், அந்த உம், என்னத்துக்காக நாங்கள் செய்ய வேணும் என்று நீங்க சொல்றீங்க?
அம்மா. இப்ப காலையில எழும்புனால் இரவு படுக்கிற வரைக்கும் ஒரு பன்னெண்டு மணிக்காலவோ பதினெட்டு மணிக்காலவோ வச்சு கொள்ளுங்களேன்.
ஓ. ஆம்.
அந்த நாள் சீரும் சிறப்புமாக இருக்கத்தானே எல்லாரும் விரும்புறாங்க.
ஆம்.
அப்ப கணவன் எழும்பி வந்து காப்பி குடிக்கணும்னா சரின்னு வாங்கி காப்பி குடிக்கணும். பிள்ளைகள் அம்மா ஸ்கூலு போயிட்டு வாரோம், ஆ போயிட்டு வாப்பா அப்படி சொல்லுவாங்க இல்லையா? இப்ப மாமியார் மாமனார் அவர்களுடைய அன்பு பாசங்கள் இதெல்லாம் தரக்கூடியதுதான் இந்த சுக்கிர பகவான்.
ம்.
அப்ப அதனால்தான் இந்த பாருங்க சுக்ரியா சுக்ரியா சொல்லிக்கொண்டே இருப்பாங்க எங்களுடைய எங்களுடைய சகோதர மதத்தினவர். பார்த்துருக்கீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
அவங்க சுக்ரியா சுக்ரியா சொல்ல சொல்ல அவங்களுக்கு எல்லாமே நிறையுது.
ம் ம்.
நாங்கள் சிவா என்று சொல்லுவோம், கிடைக்கும். பிள்ளையார கூப்பிடுவோம், கிடைக்கும். ஆனால் எல்லாருமே வைர மோதிரம் போடுறாங்களோ?
ம். இல்ல.
இல்ல. அப்ப இந்த வைர மோதிரத்துக்கு சமமானது சுக்ராய.
ம். சுக்கிர வழிபாடு. ம் ம்.
அப்போ ஒரு விளக்கேற்றி அடி அஞ்சு விளக்கேற்றிட்டு நீங்கள் சுக்ராய சுக்ராய சொல்லினா இந்த மகாபலி சக்கரவர்த்தியில கதை, வாமனாவதார கதை தெரியும் தானே உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம் தானமா.
அப்போ இந்த சுக்ராய சுக்ராய தான் இந்த மகாபலி சக்கரவர்த்திய ராஜாவாக்கி ஈரேழு பதினாலு லோகத்தையும் ஆள வச்சவர் இந்த சுக்ரன்.
ம்.
சுப்பிரமணிய சுவாமி சூரனை சம்ஹாரம் செய்யவில்லை, அணைச்சு அணைச்சு கொண்டார். சேவலும் மயிலாக வா, மாமரமா நில்லு, இப்படி எல்லாம் சொல்லித்தானே அவர் அணைச்சு கொண்டவர்.
ம். அ. ம்.
அவங்களுக்கு சுக்கிரனை வழிபாடு செய்து சுக்கிர நாமத்தை சொல்றவனுக்கு நூத்தி இருபது வயசு வரைக்கும் வாழலாம்.
ஓ! <laughs>
கணவன் மனைவி கணவன் மனைவி செவ்வாய் தோஷமா இருக்கட்டும், தார தோஷமா இருக்கட்டும், நட்சத்திர தோஷமா இருக்கட்டும், இந்த காதல் பரிமாணம் பற்றுக்கள் ரொம்ப நெருங்கி வரும்.
ம்.
அல்லாடி எந்த நேரமும் சாப்பிட போற சனியனே அப்படி இப்படி தே தகாத வார்த்தையெல்லாம் சொல்லுவாங்க தானே.
சண்டை. ஆமா.
அவ என்னதான் சமைச்சு போட்டாலும் இவன் திருப்திப்பட மாட்டான் இல்லையா?
ம்.
நீங்க அதை கஞ்சிய கொடுத்தாலும் தேவாமிர்தம் மாதிரி இருக்குமான்னு சொல்லக்கூடிய நல்ல வார்த்தையை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பார்.
<coughs> ஆ. நிச்சயம். என்ன ஒரு வீட்டில அமைதி, சீர் அப்படியான இதுகள் இருக்கும் என்ன ஐயா? அப்படி வழிபாடு.
அதனால்தான் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் சொல்லி எல்லாம் பாடி வச்சுட்டு போயிட்டாங்க.
ம்.
நான் தேடி தேடி பொதுமக்களுக்கு கொடுக்கிற விட்டமின் டேப்லெட்ஸ் தான் சுக்ராய.
அ ஐயா அந்த குரு மாற்றம் இருந்ததல்லோ இப்ப போன மாதம்.
அதிசாரம் அதிசாரம்
ஆ இந்த குரு
அதிசாரம் கடகராசியிலே இருந்து கொண்டு மகர ராசியை பார்க்கிறார், மீன ராசியை பார்க்கிறார், விருச்சிக ராசியை பார்க்கிறார்.
ம்.
அவங்களுக்கெல்லாம் அதிராஜ யோகம்.
ஓ! ஆ. அது
அதுதான் நான் இப்ப காட்டினேன் உங்களுக்கு அந்த எழுதுனதை பற்றி காட்டினேன்.
ஆ.
அந்த குரு இங்கெல்லாம் நின்று பார்க்கிறார் இந்த கடகராசியில இருந்து. பாருங்க,
ஆ, ஆ. கடகராசியில இருந்து மீனத்த பார்க்கிறாரோ?
மீனம் ஒன்பதாம் பார்வை, ஏழாம் பார்வை மகரம், அஞ்சாம் பார்வை விருச்சிகம்.
ம். ஓ! ஓகே. இந்த மூன்று ராசிக்கும் தான் நல்லது.
மூன்று ராசிக்கு நைன்டி நைன் பர்சன்ட்,
ஓ! நல்லது.
ம்.
அப்ப கு
மற்றவங்களுக்கு எழுபத்தஞ்சு சதம். ஆனாலும் இப்ப நீங்க உதாரணமா சொல்லுங்க, நீங்க பரணி நட்சத்திரம் சொல்லுங்களேன், அது பரணி சுக்கிரன் நட்சத்திரம்.
ஓ! ஓ! அப்ப அவிட்டம்?
அவிட்டம் மகர ராசியானால் அதை விட யோகம்.
இல்ல கும்பராசி ஆனால்?
கும்பராசியானாலும் உங்களுடைய பார்வை இருக்குதானே, கும்பராசிக்கு கும்பராசிக்கு பத்தாம் இடம் விருச்சிக ராசியை பார்க்கிறார் தானே.
ஓ! ம், ம். ஓ!
ம். ம்.
அப்ப
அப்ப தொழில் வளம்,
ஆ ரைட், ரைட்.
தன தனவரவு.
ம்.
ஒரு வீடு வாங்க நினைச்சீங்கன்னா சில நேரம் பேங்க் லோன் ஃப்ரீயா தந்துடுவாங்க.
ம். <laughs>
பிள்ளைகளுக்கு படிச்சு டாக்டரா இருந்தால் ஒரு கான்ஃபரன்ஸுக்கு போய் அந்த ரிவார்ட் கிடைக்கும்.
ம், ம்.
அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும்.
நன்றி ஐயா, நன்றி நன்றி.
அதுதான், அதாவது இந்த மரங்களிலே பூக்கள் எப்பவுமே பூக்கிறது இல்லை பாத்தீங்களா? சில சில பவளமல்லி மல்லிகை இது நித்தியம் பூக்கும். சில பூக்கள் வந்து இந்த பத்து வருஷம் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா பூக்கிற பூக்கள் இருக்கு. குறிஞ்சி மலர்.
ஆ, பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா பூக்கும். ஆ,
இப்போ உங்க கையில கிடைக்கக்கூடிய குறிஞ்சி மலர்.
குறிஞ்சி எப்படி ஐயா வரும்?
அது மலையில இல்ல ஐயா வாரது.
அம்மா ஆமா, ஒரு ஆள் வருஷத்துக்கு இருக்குமாம்மா குறிஞ்சி செடியே. இந்த செம்பரத்தம்பூ செடி மாதிரி இருக்கும். இப்ப எல்லாம் நிறைய பூத்து இருக்கு. அதாவது திருவண்ணாமலையை சுத்தி கொஞ்சம், ஊட்டி கொடைக்கானல் அந்த பக்கம் நிறைய.
ஆ, ஆமா, அங்க மலை பிரதேசங்கள்ல அது. ஆம்.
அதாவது குறிஞ்சி மலர்ல குறிஞ்சி தேசங்கள் அந்த.